நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம புராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும், அவங்களுடைய பிளஸ் என்ன, அவங்களுடைய மைனஸ் என்ன, இது எல்லாத்தையும் பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். நீங்க புராட நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இல்லை நீங்க வேற எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்க நட்சத்திரத்துக்குரிய வீடியோ பிளேலிஸ்ட்ல இருக்குது, அதுல போய் நீங்க பார்த்துக்கலாம். இப்போ புராட நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதுக்கு எந்த எழுத்துல பெயர் வைக்கலாம், அதனுடைய நாம எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உ, ஏ, ஏ, ப, பு, தா, டா இதெல்லாமே புராட நட்சத்திரத்துக்குரிய நாம எழுத்துக்கள். இந்த நட்சத்திரம் எந்த கணத்தை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா மனுஷ கணத்தை சேர்ந்தது. நல்ல மனிதாபிமானம் உள்ளவங்க, அடுத்தவங்க மீது ரொம்ப இரக்கம் கொண்டவங்க, நியாயமா நடந்துக்கக்கூடியவங்க, இதெல்லாமே புராட நட்சத்திரத்துக்குரிய பொதுவான குணங்கள். இந்த நட்சத்திரத்துக்குரிய மிருகம் எதுன்னு பார்த்தோம்னா ஆண் குரங்கு. இந்த நட்சத்திரத்துக்குரிய மரம் எதுன்னு பார்த்தோம்னா வஞ்சி மரம். இந்த நட்சத்திரத்துக்குரிய பறவை எதுன்னு பார்த்தோம்னா கௌதாரி. இதெல்லாமே இந்த நட்சத்திரத்துக்கு உரிய விஷயங்களாக சொல்லப்படுது. இதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அதுல தப்பே கிடையாது. புராட நட்சத்திரத்துடைய 4 பாதமுமே தனுசு ராசியில தான் வரும். தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்துக்கு 9வது ராசி. நல்ல பாக்கியசாலி, நல்ல அதிர்ஷ்டக்காரங்க தான் இந்த புராட நட்சத்திரக்காரங்க. பொதுவாகவே குரு வீட்டுல சுக்கிரனுடைய நட்சத்திரம் வர்றது இந்த புராட நட்சத்திரத்துல மட்டும்தான். அதுக்கப்புறம் சுக்கிரனுடைய வீட்டுல குருவுடைய நட்சத்திரம் வர்றது விசாக நட்சத்திரம், அது துலா ராசியில இருக்கும். இந்த ரெண்டு நட்சத்திரத்திலையுமே ஒரு ஒற்றுமை இருக்குது அப்படின்னா ரெண்டு பேருமே பணத்தை அதிகமா சம்பாதிக்கணும், அதிக ரொம்ப லக்ஸரியா செலவு பண்ணி ஆடம்பரமா வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க இந்த புராட நட்சத்திரக்காரங்க. ஏன்னா 9ஆம் ராசி நல்ல ஒரு பாக்கியசாலி, நல்ல ஒரு அதிர்ஷ்டசாலி, அப்பா மீது ரொம்ப அதிக பாசம் கொண்டவங்க. இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இந்த புராட நட்சத்திரத்துக்கு வரும். அது மட்டும் இல்லாம இந்த புராட நட்சத்திரக்காரங்க தன்னை இடத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திக்குவாங்க. தனக்கு ஒரு இடத்துல நம்ம கோவப்பட்டோம்னா அந்த கோவம் ஜெயிக்குன்னா அந்த இடத்துல கோவப்படுவாங்க. இந்த இடத்துல நம்ம சாந்தமா போனா தான் வேலை நடக்கு அப்படின்னு நினைச்சாங்கன்னா அந்த இடத்துல சாந்தமா போவாங்க. எந்த இடத்துல எப்படி இருக்கும்னு தெரிஞ்சு கால நேரத்துக்கு சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாறக்கூடிய குணங்கள் இந்த புராட நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. பிறக்கும் போதே சுக்கிரன் திசையில தான் பிறக்கிறாங்க. பொதுவாகவே இந்த குட்டி சுக்கிரன் குட்டி கெடுக்கும், கெட்டி கட்டடத்தையும் பிளக்கும், இந்த மாதிரி பழமொழிகள் எல்லாமே நம்ம கேட்டிருப்போம். அது ஏன் அப்படி சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சுக்கிரனோட திசை யாருக்கு வருது? பிறக்கும் போதே சுக்கிரன் திசை யாருக்கு வருது அப்படின்னா இந்த பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கு தான் பிறக்கும் போதே சுக்கிரனோட திசை. இப்ப இந்த பரணி நட்சத்திரம் மேச ராசியில் இருக்கும், செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கு ஆகாது. அதனால சுக்கிரன் திசை நன்மைகளை செய்யாது. அதே மாதிரி பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில வரும், சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது. அதனால அதுவும் பலன் தராது. அதே மாதிரி இந்த தனுசு ராசி குருவுடைய வீட்டுல வருது, குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாத ஒரு அமைப்பு தான். இந்த மாதிரி பகை வீட்டுல பிறக்கிற பகையுடைய நட்சத்திரங்கள்ல பிறக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சின்ன வயசுலயே சுக்கிரனோட தசை வரும். ஆனாலும் நிறைய பேர்த்துக்கு சுக்கிரனோட தசை பெரிய அளவுல நன்மைகளையும் செய்யும். ஏன்னா லக்னம் அவங்களுக்கு வந்து சுக்கிரனுக்கு யோக லக்னமாக வந்துருச்சுன்னா, இப்போ துலா லக்னமாகவோ இல்ல ரிஷப லக்னமாகவோ இல்ல மகர கும்பம் மிதுன கன்னி இந்த லக்னங்களை பிறக்கிறவங்களுக்கு சுக்கிரனோட தசை யோகமாக தான் இருக்கும். அதனால இந்த குட்டி சுக்கிரன் கொட்டி கெடுக்கும் அப்படிங்கிற பழமொழியெல்லாம் நீங்க கேட்கவும் வேண்டாம், அதையும் நம்பவும் வேண்டாம். இந்த தனுசு ராசிக்கு சுக்கிரனோட திசையில பிறக்கிறங்காட்டி பிறக்கும் போதே வந்து நல்லா ஆடம்பரமாகவும் சௌரியமாகவும் சௌக்கியமாகவும் வாழக்கூடியவங்க. அப்பாவோட அரவணைப்புல ரொம்பவுமே பாசமா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. நல்ல ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக உண்டு. கோயில் குளங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்யக்கூடியவங்க, ஏழைகளுக்கு நிறைய நன்மைகளை செய்யக்கூடியவங்க. இந்த மாதிரி நிறைய வந்து நல்ல விஷயங்களையும் நல்ல குணங்களையும் கொண்டவங்க தான் இந்த புராண நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு வந்து எப்பவுமே அந்த கலை மீது அதிக ஆர்வங்கள் இருக்கு. ஏன்னா பிறக்கும் போது சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல பிறக்கிறங்காட்டி இவங்களுக்கு அந்த கலை மீது அதிக ஆர்வங்கள் இருக்கு. தன்னை அலங்கரிச்சுக்கிறதுல அதிக ஆர்வம் இருக்கு. சினிமா துறையிலையும் ஆர்வங்கள் ஜாஸ்தியா இருக்கு. இது போக வந்து ஒரு ஓவியம் வரைகிறதோ, கதை வசனங்கள் எழுதுறதோ, இந்த கலை சார்ந்த விஷயம், அழகு சார்ந்த விஷயம், அழகு தன்னை அழகா வச்சுக்கணும், எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ரொம்ப ரசிச்சு செய்வாங்க. தான் செய்யற தொழிலை வந்து விரும்பி செய்யக்கூடிய ஆட்கள். தனக்கு பிடிக்கலன்னா அந்த விஷயத்தை செய்யவே மாட்டாங்க, பிடிச்சாதான் செய்வாங்க. அது தனக்கு பிடிச்ச மாதிரி செய்யக்கூடிய ஆட்களாகத்தான் இந்த புராண நட்சத்திரக்காரங்கள் இருப்பாங்க. ரொம்பவுமே ஒரு நல்ல யோகமான நட்சத்திரம் தான். நல்லா சம்பாதிக்கணும், நல்லா ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவங்க. அடுத்தவங்களுக்கு எந்த காலத்திலையும் தீங்கு நினைக்கவே மாட்டாங்க. தன்னுடைய பூர்வீகத்து மேல அதிக ஆர்வங்கள், அக்கறைகள் இருக்கு. தன்னுடைய பரம்பரையை பத்தி நிறைய தெரிஞ்சுக்க கூடியவங்க. அந்த வழியில வந்து நம்ம எந்த கெட்ட பேரும் எடுத்துடக்கூடாது, நம்மளுடைய பரம்பரைக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும் அப்படி நினைக்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். நல்ல கலை ரசனைகள் கொண்ட நல்ல ஒரு நட்சத்திரம் தான் இந்த புராண நட்சத்திரம். நல்ல ஆன்மீக எண்ணங்களும் அதிகமாக உண்டு. அதனால வந்து என்னைக்குமே வழி தவறி போகவே மாட்டாங்க. ஒரு நெறி தனக்குன்னு ஒரு வட்டத்தை போட்டு அந்த வட்டத்துக்குள்ள வாழக்கூடிய ஆட்கள் தான். ஒரு எந்த ஒரு செயல் செய்யறதுனாலும் அது அடுத்தவங்களுக்கு பாதிப்பில்லாம செய்யக்கூடிய ஆட்கள், அடுத்தவங்களுக்கு அதிக நன்மைகளை செய்யக்கூடிய ஆட்கள் இந்த புராட நட்சத்திரக்காரங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல குணங்களே அதிகமாக உள்ள ஒரு நட்சத்திரக்காரங்க தான் இந்த புராட நட்சத்திரக்காரங்க. ரொம்ப இரக்க குணம் இருக்குது. இதனால என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இவங்க வந்து ஏமாந்துருவாங்க. யாராச்சும் கிட்ட வந்து பணம் கொடுக்கறது, அதாவது வந்து ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லி கேட்டாலும் கூட இவங்க மனசு இலகிரும், உடனே இருந்த காசை தூக்கி கொடுத்துருவாங்க. இதனால நிறைய ஏமாற்றங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல்கள் வரும். இளமை பருவத்திலேயே வந்து நிறைய ஏமாற்றங்களையும் கொஞ்சம் பார்த்துருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து இளமை பருவம் அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இருந்திருக்காது. சுக்கிரன் மட்டும் யோகமா இருந்துச்சுன்னா எல்லா சௌகரியமே உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நல்ல வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்துக்கள் இது எல்லாத்தையுமே நல்ல விதமாகவே அந்த சுக்கிரன் கொடுத்திருக்கும். சுக்கிரன் பலவீனமாக இருந்திருந்தாலும் அடுத்து வரக்கூடிய சூரியனோட தசை இவங்க ராசிக்கு பாக்கிய அதிபதி, அது எல்லா விதமான செல்வங்களையும் கண்டிப்பாக தந்துரும். அரசு சார்ந்த வேலைகள்ல போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த சுக்கிரனோட தசை மொத்தம் 20 வருஷம். இவங்க வந்து புராட 1ஆம் பாதத்துல பிறந்திருந்தாங்கன்னா ஒரு 19, 18 இந்த மாதிரி வருஷங்கள் சுக்கிரனோட தசை நடக்கும். அதுவே வந்து 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் போகும்போது அது அப்படியே குறைஞ்சிட்டே வரும். எப்படி இருந்தாலும் ஒரு 10 வருஷமோ ஒரு 5 வருஷமோ பிறக்கிற அந்த மழலை பருவம் சுக்கிரனோட தசையில தான் கடந்து போகும். ரொம்ப அடுத்தவங்களுடைய கவரக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். அடுத்தவங்களை ஈஸியாக கவர்ந்துருவாங்க. தன்னுடைய அழகால, தன்னுடைய பேச்சால, தன்னுடைய நடவடிக்கையினால, தன்னுடைய திறமைகள்னால, தன்னுடைய செயல்கள்னால அடுத்தவங்களை ஈஸியாக கவரக்கூடிய சக்தி இவங்களுக்கு இருக்குது. இவங்க செயலை பார்த்து மயங்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு விஷயத்தை செய்வாங்க. எதையுமே ரசனையோட செய்வாங்க. ஒரு டீ காஃபி போட்டாலும் கூட அது வந்து ரொம்ப அடுத்தவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தான் செய்வாங்க. அந்த மாதிரி எந்த வேலையை செஞ்சாலும் அதைய ரசிச்சு செய்யக்கூடிய ஆட்கள் இந்த புராண நட்சத்திரக்காரங்க. ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, ஈஸியாக ஏமாத்த இல்லை இவங்களை. கொஞ்சம் புகழ்ந்து பேசியோ இல்லை வந்து தனக்கு கஷ்டம் சொல்லியோ அப்படி அவங்கள இலக வச்சு ஈஸியாக அவங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கிடலாம். அந்த ஒரு விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தாங்கன்னா ரொம்பவுமே நல்லது. இவங்களுடைய வாழ்க்கை பயணம் சுக்கிரனோட திசையில ஒரு 10 வருஷம் கடந்து அழகா வரும். அதுக்கப்புறம் சூரியனோட திசையும் இவங்களுக்கு ராசிக்கு பாக்கியாதிபதினு காட்டி ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 16 வயசு, ஒரு 20 வயசு இந்த டைம்ல சந்திரனோட தசை வந்துடும். சந்திரனும் குருவுக்கு நட்பு கிரகம் தான். ஆனாலும் அட்டமாதிபதி பொதுவாக இந்த தனுசு ராசியில் பிறக்கிறவங்களுக்கு இந்த அட்டமாதிபதி தோஷமெல்லாம் இருக்காது. அப்போ ஒரு 25 இந்த வயசுகள்ல அந்த சந்திரனோட தசை வரும்போது வெளியூர் பிரயாணங்கள் போறது இவங்களுக்கு அதிக ஆர்வங்கள் இருக்கு. வெளிநாடு போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் அதிகமாக இருக்கு. அதிக வெளியூர் வெளிநாடு போயிட்டு வர்றதுல ஆர்வங்கள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அது சந்திரனோட தசை வந்ததுன்னா கண்டிப்பா வெளிநாடு போவாங்க, வெளிமாநிலம் போவாங்க. இந்த டிராவல் பண்ணிட்டே இருக்கிறதுல இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும்.
ரொம்ப வந்து அந்த டிராவலை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுல இவங்களுக்கு ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும். பைக் எடுத்துட்டு ஊர் ஊராக சுற்றுறது, நாடு நாடாக சுற்றுறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு அதிக ஆர்வங்கள் இருக்கும். அவங்க செய்கிறாங்களே இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக ஆர்வங்கள் இருக்கும். இயற்கையான இடங்களுக்கு போய் அதை ரசிக்கிறது, அங்கே சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரியான எண்ணங்கள் அதிகமாக இருக்குது இந்த புராண நட்சத்திரக்காரங்களுக்கு. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 9வது ராசி. அப்போ சந்திரனோட தசை உங்களுக்கு வரும்போது நிறைய டிராவல்கள் பண்ணுவாங்க. இந்த அமைப்புகள் எல்லாமே அந்த சந்திரன் தரும். அதுக்கப்புறம் வர செவ்வாயுடைய தசையும் இவங்களுக்கு யோகாதிபதி தசை தான். ஆக இந்த சுக்கிரன் தசை முடிஞ்சதுலேருந்து பருவ வயசு எல்லாமே யோக தசைகளே தான் வரும். சூரியன், சந்திரன், செவ்வாய் இதெல்லாம் யோகமாகவே வரும். அதுக்கப்புறம் வர இந்த ராகு மட்டும் நல்ல விதமாக இருந்துருச்சு அப்படின்னா புராட நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுவாங்க. ஏன்னா அதுவும் 18 வருஷம், அது மிகப்பெரிய அளவில் அவங்களோட வாழ்க்கை நல்லபடியாகவே போகும். ஒரு 30-35 வயசுல அந்த ராகு தசை வந்தது அப்படின்னா அவங்கள பெரிய அளவில் முன்னேற்றி கொண்டுட்டு போயிடும். அந்த ராகு மட்டும் மோசமாக போயிருச்சு அப்படின்னா அந்த 35 வயசுல கீழே விழுந்தாங்கன்னா 50-48 வயசு வரைக்கும் ரொம்ப சிரமங்கள் படுவாங்க. அந்த ராகு மோசமாக இருந்துடக்கூடாது. ராகு வந்து குருவோட பார்வையிலையோ சுக்கிரனோட பார்வையிலையோ இல்லை குரு சுக்கிரனோட சேர்க்கையிலையோ இருந்துருச்சுன்னா ரொம்ப ரொம்ப யோகமாக ரொம்ப நல்ல விதமாக உங்கள் வாழ்க்கை அந்த 48 வயசு வரைக்கும் போகும். அதுக்கப்புறம் வர குரு தசை இவங்க ராசிக்கு அதிபதி, அது மிகப்பெரிய நன்மைகளைத்தான் செய்யும், எந்த விதத்திலையும் கெடுக்காது. காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்கியாதிபதி குரு, உங்களுடைய ராசிநாதன் குரு. அதனால கண்டிப்பா அந்த குருவோட தசை எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு நன்மைகளை தான் செய்யும். நல்ல பொருளாதாரத்தை கொடுக்கும். குழந்தைகள் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய சூழல் இது எல்லாமே அந்த குரு பகவான் உங்களுக்கு தருவாரு. ஆனா குரு வலிமையா இருக்கணும். சனி, ராகு, செவ்வாய் இந்த கிரகங்களுடன் சேர்க்கை மட்டும் இல்லாம எப்படி இருந்துட்டாலும் அந்த குரு நல்லா இருக்கும். இந்த சேர்க்கை இருந்தா மட்டும்தான் கொஞ்சம் பாதிப்புகளை தரும். மற்றபடி எல்லா விதத்திலையுமே அந்த குருவானது இந்த தனுசு ராசிக்காரங்க புராட நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய நன்மையைத்தான் செய்யும். இப்படி வந்து அவங்களுடைய வாழ்க்கை பயணம் பிறந்ததுலேருந்தே நல்ல விதமாகவே தான் போகுது. சூரிய சந்திரன் செவ்வாய் திசையும் யோகம், ராகு மட்டும் நல்ல விதமாக நின்றுச்சுன்னா ரொம்ப ரொம்ப வாழ்க்கை நல்ல விதமாகவே போகக்கூடிய ஒரு கொடுத்து வச்ச ஒரு நட்சத்திரம் தான் இந்த புராட நட்சத்திரம். நல்ல ரசனையா எதையும் செய்வாங்க, நல்ல வாழ்க்கையும் அனுபவிச்சு வாழ்வாங்க. ஏனோ பிறந்தோம் செத்தோம் அப்படின்னு இல்லாம வாழ்க்கையில வந்து ரொம்ப அனுபவிச்சு வாழ்வாங்க. இன்னொன்று நல்ல ஒரு லட்சியங்கள், உயர்வான லட்சியங்கள் கொண்டவங்க. பெருசா சாதிக்கணும் வாழ்க்கையில, 4 பேர்த்து முன்னாடி கௌரவமா நிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அதுக்கான முயற்சிகளையும் செயலையும் செய்யக்கூடியவங்க, அப்படி வாழ்ந்து போறவங்க. கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை இவங்க வாழ்வாங்க. 4 பேர் மதிக்கக்கூடிய வாழ்வை வாழக்கூடியவங்க தான் இந்த புராட நட்சத்திரக்காரங்க. இவ்வளவு நன்மைகளை கொண்டவங்க தான் இந்த புராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
இதெல்லாமே வந்து ஒரு பொதுவான விஷயங்கள் தான். இன்னும் வந்து டீட்டெயிலாக நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்கள் ஜாதக பலன்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை நீங்கள் சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணமும் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிளானட் talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.